Some of it in here. come Say it now, Sultan. Say it now, Padisha. Say it now, Fakim. Say it now, Padisha. Say it now, القدير فرد الوحيد سيد السادات سيدنا شعب الحميد ميران سلطان قادر ولي يجي السواري يجي حصر بي الله سالان هم بيهر مرات سيدنا سلطان المشايخ

சின்த்தி உதநாய திறப்பிற இதனால் அப்துல் காதர் ஜெயலானியுடைய பறைக்காக வேண்டி இன்னைக்கு இந்த நாகூர் தரகாவில் பெற பாத்தியாக உதனாங்க அகற்றி இனிப்பு அந்த தான் இந்த லைவில் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் இப்போ கதவு திறக்கிற நேரம் இதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணால் கதவு திறக்கிறதையும் நம்ம பார்க்கலாம் தொடர்ந்து வீடியோ முழுசாக பாருங்கள் ஆரம்பத்தில் பாத்தியாக உதறனால இந்த விவரம்னு சொல்லி இல்லை டைட்டிலில் பார்த்துருப்பீங்க நம்மளுடைய விவரத்தை ஒவ்வொரு மாதமும் ஏதாச்சும் ஒரு பரவரம் பரவரப்ப காத்திய ஓதி அந்த அழியாக்கள் கொண்டாடி செய்வாங்க ஹாய் ஹாய் லோகநாதன் ஹாய் லோகநாதன் வெல்கம் டாக்டர் லோகநாதன் வெல்கம் வெல்கம் எந்த ஊர் நீங்கள் பாருங்கள் சின்ன சின்ன மாவு வந்து நிற்கிறான் அது எல்லாம் வந்து போட்டிருக்காங்க லைட்டெல்லாம் பண்ணிவிட்டு நான் அதை ரொம்ப படியேன் மகளாருடைய வாசலிது அம்மாட வாசலு கட்டுப்பாடு அடுத்த அம்மாவோட வாசலையும் பெரிய மாசால காட்டுறேன் அதை திறனத்தோட நல்ல வச்சுக்குவோம் பார்த்தியாக்க கரெக்டாக காட்டிங்கே வரணுன்னு வந்து நானே லைட் போட்டுவேன் சூத்தாங்கி அம்மாவோட வாசல் Bakalım markadır, kredi montajı var. Bunun da sanayi kredi சாம்பான் சட்டை வச்சு பார்த்து புகை போடுவாங்க இதில் போட்டு தான் அவங்களுக்கு உள்ளே கொண்டு போய் தான் கதை திறப்பாங்க இன்னும் புகை போடலை என்ன நேரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நம்ம அப்படி போயிடுவோம் இந்த சட்டியில் புகை போட்ட பிறகு தான் இந்த உங்களுக்கு சட்டியில் பஞ்சரில் கூட இந்த பூனை உட்காந்துட்டு பாருங்கள் அவங்க கூட அழகாக பக்கத்துலேயே பார்த்துட்டு உட்காந்துருக்கு பூனை சொந்தக்கார மாதிரி பார்த்துட்டு உட்காந்துருக்குது அந்த கம்மஞ்சா செட்டி காட்டின பார்த்திங்கன்னா அதில் வந்து வகை போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் வந்து உள்ளே கொண்டு போகும்போது குண்டு போட்டு கதை திறப்பாங்க ஒவ்வொரு தடவையும் அந்த தோட்டா சாத்த கேட்டுட்டு தான் கதை வைத்துறக்கும் அது ஒரு ராஜம் மரியாதை நம்மளுக்கு நாகூரில் கௌத நாயகம் ரொம்ப சூஃபியாக்கள்லயே நம்மளுக்கு அவளியாக்கள்லேயே தலை சிறந்தவங்க தான் கௌதநாயகம் அந்த அப்துல் காதர் ஜீலானி மொஹைதீன் அப்துல் காதர் ஜீலானியுடைய பிறை தான் இந்த பிற அதனால ரொம்ப சிறப்பாக வந்து இங்கே கொண்டாடுறது வழக்கம் தெருகாக்கள் என்றாலே அவளியாக்களுடைய இடம் அந்த அவளியாக்களுக்கெல்லாம் தலைமையாக இருக்கக்கூடியவங்க அவது அப்துல் காதர் ஜிலானி அவங்களுடைய கால் பாதம் படா யார் தோல் மேலப்பட்டதோ அவங்க தான் அவளியாக்கள் அப்படிங்கிறது இஸ்லாமிய கருத்துரை உள்ளது சும்மா யார் வேணாம் அவளியானியா அவளியான்லாம் சொல்ல முடியாது அவங்களுடைய கௌதநாயக் அப்துல் காதர் ஜீலானியுடைய கால் பாதம் அந்த தோ அந்த மனிதனுடைய இந்த புனிதர்களுடைய தோல் மேலே ப வைக்கிறாரோ பட்டதோ அவங்க தான் அவளியாக்கெல்லாம் ஆக முடியும் அதனால் என்ன வேணால் தன்னை தானே அவளியா அவளியான்னு சொல்லிக்கிறது யார் வேணால் தன தனக்கு பே அடுத்து பேர் வரணுங்கிறதுக்காக வேண்டி மற்றவர்களையெல்லாம் இவங்க அவளியா அவங்க அவளியான்னு சொல்லிட்டு பல அவளியாக்களெல்லாம் கொண்டு வந்து ஏற்பாடு பண்ணுறவங்க காத்திட்ருக்குறோம் ஆனால் உண்மையாலுமே அவளியாக்கள்னு சொல்லும்போது அவளியாக்கள் நான் கௌதுநாயத்துடைய கால் பாதம் யாருடைய தோல் மேலே பதியுதோ அவங்க தான் அவளியாக்கள் பிரிஞ்சுக்கோங்க இப்போ இருட்டை அடிச்சு நம்ம அந்த வெளிச்சத்துக்கு போயிடுவோம் அந்த பக்கத்தில் அங்கே தெரிஞ்சோம் அப்படியே கால் மாட்டை பக்கமும் உங்களுக்கு நான் காட்டுறேன் கொஞ்சம் குண்டு போடுற வரைக்கும் இருப்போம் கொஞ்சம் நேரம் ஆகும் குண்டு போட குண்டு போட்டதோட நம்ம போவோம் அதனால் எல்லோரும் அவளியாக்களாலாம் ஆகிறது ரொம்ப சிரமம் ஆக முடியாதுன்ற அதனால் அது என்ன அசலாக வர்றது அதெல்லாம் வந்து அசலாக பிறப்புலே எல்லாம் நாடி வர்றது அதுக்கெல்லாம் கோச்சிங் ட்ரைனிங் கொடுத்துலாம் வர்றதில்ல அதை புரிஞ்சிக்கணும் சில பேர் என்ன செய்கிறாங்க ஆலியாக்கெல்லாம் ஆக்கிறதுக்காட்டு ட்ரெயினிங் கொடுக்குற மாதிரிலாம் கட்ட சலாத்து வசலாம் சலாத்து வசலாம் யா சாஹிபா வழியா ஈசாஸ்லாம் மீது கொடுத்துக்குள்ளா சலாத்து வலாம் தாதா சலாத்து வசலாம் யா நான் சுல்தான் அம்மா பாருங்க போட்டால் இந்த எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும் என்னன்னு தெரில உடனடியாக குண்டு போகிறதுக்கு முன்னாடியே இந்த புகையை கொண்டு இன்றைக்கி அப்படியே வச்சிட்டு இதை கொண்டு போய் உம்மஞ்சா சட்டியை கொண்டு போய் கொடுத்துட்டு தான் இந்த வாசலுக்கு போடுவாங்க சரி ஃப்ரெண்ட்ஸ் போட்டு பாருங்க அம்மன்ஜா சட்டி இது ஃபஸ்ட்டே கொண்டு கொடுத்த உடனே அடுத்து செகண்டே போயிடுவாங்க ஒரு நிமிஷம் கூட பிந்தாது வாங்க நம்ம அப்படியே லைவ் அலங்காரம் வாசலுக்கு போய் முடிச்சுக்குவோம் ரொம்ப நேரம் கூப்பிட்டுருக்கோம் செலாம் சொல்லிவிடுங்க கதோட்டமும் தான் செய்வேன்

வசல் பக்கம் போவோம் அதனால் அவளையாடல்ங்கிறது ஒரு புனிதத்தன்மை உடையது அது வந்து கோச்சிங்லேயோ ட்ரைனிங்லேயோ வர்றதில்ல மூச்சு பழித்து பண்ணியெல்லாம் வர்றதில்ல மற்றதெல்லாம் பண்ணி வரதில்லை விரதம் இருந்து வர்றதில்ல அது அசலாகவே அந்தவங்க அவங்களுடைய பிறப்புலேயே கொடுத்துருப்பான் மறியவங்க அவளியாண்டு அப்படி உள்ள அவங்க எப்பவுமே சரியாக இருப்பாங்க பாதையில் மாறியிருந்தாலும் மறுபடியும் அவங்களாம் நேர்பட்டுருவாங்க அதனால் நம்ம போலியான அவளியாக்கள்லாம் யாரும் அவளியான சொன்னால் நம்ம நம்பிக்கக்கூடாது நல்லடியாகனு வேணால் சொல்லலாம் அவளியான சொல்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு தேசமான வார்த்தை கவனமாக இருக்கணும் இஸ்லாத்தில் நம்ம சொல்லும்போது கவனமாக இருக்கணும் கௌதநாயத்துடைய அப்துல் காத்ரி ஜீராணி கௌதநாயத்துடைய சரித்திரங்கள் நான் வேணால் ஒன்று ஒன்றா நான் சொல்லுவேன் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன் கால் பாதம் எவருடைய மேலே பதிஞ்சதோ அவங்க தான் தகுலியா அது அன்னைக்கே அவங்க வாழ்ந்த காலத்துலேயே இருக்குன்னு ஆக வாழ்ந்து முடித்த பிறகு கூட அது வந்து நம்மளுக்கு இன்றைக்கி செவ்வாக்கிழமை அதனால் இந்த கடைகள்லாம் லீவுட்ருக்காக லீவு பெரும்பாலும் செவ்வாய்கிழமையே வாரண்டி ஊடுறது ஒரு வழக்கம் கண்டிப்பாக வாரண்டி விட்டுருக்குறாங்க கரண்ட் ஆஃப் ஆயிட்டுருக்கு கரண்ட் ஆச்சு பண்ணிக்கிறேன் வந்து இப்பெல்லாம் என்ன ஆசைதான் வித்தியாசமான மாற்று வழியில் பயன்படுத்தப்படுது லைக் போட்டேனால சந்திரா சசி கவின் வெல்கம்பா தேங்க்யூ தேங்க்யூ கவின் கவின் லைக் போட்டிங்களா தேங்க்யூப்பா இதா இது வந்து நாகூர் தெரிகா அவருத்திரகா இப்போ வந்து கவர் கட் ஆகிட்டு அதனால் நான் என்ன செய்கிறேன் லைவ் முடிச்சுக்கிறேன் புதுசாக பாருங்கள் மற்ற வீடியோக்களையும் பாருங்கள் உங்களுக்கு ஒரு தடவை மன நிம்மதி கிடைக்கும் என்னுடைய வீடியோ வந்து என்னுடைய மன நிம்மதிக்கான சேனல் மோட்டிவேஷன் ஸ்பீச் தான் இருக்கும் அது மக்கள் உஷாராக இருக்கணும் அவளியாக்கள்ங்கிறவங்க புனிதமான தன்மையுடையவர்கள் அவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஹை பட்டன் இருந்துன்னா ஹை பட்டன் இது பண்ணுங்கள் ஆல்பல் கோட்டை நாமத்துங்க வாங்க சொல்லி முடியும் வாங்குங்க அழகா இருக்கும் அழகா இருக்கும் வச்சு இப்போ பவர் கட்டாக இருந்து கரண்ட் வந்துச்சு கடைங்கெல்லாம் வந்து தெரியுது வருச்சுமா அந்த சைடெலாம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நம்ம லீவாக இருக்கனால பாதி கடைக்கு மூடிடுவாங்க பாதி கடை வீட்லேயே லீவ் இருந்ததால் மூடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய வீடியோக்கள் எல்லாத்தையுமே பாருங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் வீடியோக்களை முழுசாக பாருங்கள் முழுசாக பார்த்துட்டு கமெண்ட்ஸ் போடுங்க லைக் போடுங்க தேங்க்யூ ஃபார் ஆல் ஆல் பெல் பட்டன் அனுப்புகிறீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உடனே வந்துடும் நான் வந்து ஒரு விதமான வீடியோ இல்லை ரெண்டு மூணு ப்ளேலிஸ்ட்டில் மாற்றி மாற்றி போடுவேன் அதையும் நீங்கள் பாருங்கள் வீடியோ ஷார்ட்ஸு லைவ் எல்லாமே போட்டுட்ருக்கேன் முழுசாக பாருங்கள் தேங்க்யூ ரொம்ப மச் எல்லோரும் பார்த்தோம் எல்லாருக்கும் தேங்க்யூ அஸ்லாம் வரைக்கும்